ராஜாஜியும் ஈ.வே. ராமசாமியும் மாபெரும் முரண்பாட்டு பேர்வழியாக இருந்த ஈ.வே. ராமசாமி தம் பார்ப்பன ஆரிய சிநேகிதரான ராஜாஜி விஷயத்தில் மாத்திரம் முரண்பாடு காட்டாத ஆசாமியாக இருப்பாரா என்ன? அதிலும் பித்தலாட்ட அசிங்கமான முரண்பாடுதான். ராஜாஜி மரணமடைந்த பிறகு ஈ.வே. ராமசாமி கூறியது சுருக்கமாக தருகிறோம். நண்பர் ராஜாஜி அவர்கள் முடிவெய்திய நிகழ்ச்சி எல்லையற்ற துக்கத்துக்குரிய நிகழ்ச்சியாகும். சம்பிரதாயத்திற்கல்ல, உண்மையாகவே சொல்லுகிறேன். ராஜாஜி அவர்கள் ஒப்பற்றவர், இணையற்றவரும் ஆவார். ராஜாஜி அவர்களால் தான் திராவிட நாட்டில் சமபந்தி போஜனம் என்பதும் அதைவிட தீவிரமான ஜாதி பேதம் என்பதே இல்லாமல் யார் வீட்டிலும் யாரும் உணவு அருந்தலாம் என்கிற தன்மையும் ஏற்பட்டது. நான் அறிய ராஜாஜி அவர்கள் 1910 பார்ப்பனரல்லாத மக்களுடன் சமபந்தி போஜனம் செய்வார். 1915 பார்ப்பனர் அல்லாத மக்கள் வீட்டில் உணவு அருந்துவார். இது அவருக்கு மாத்திரம் ஏற்படுத்தி கொண்ட சாதனை என்றாலும் காங்கிரசிலேயே எல்லா பார்ப்பனர்களும் சமபந்தி போஜனம் அருந்தும்படி செய்தவர் ராஜாஜி அவர்களே ஆவார். காந்தியாருக்கும் கூட சமபந்தி போஜனத்தில் நம்பிக்கை இல்லாத காலத்திலேயே யார் வீட்டிலும் யாருடனும் இருந்து உணவு கொள்ளும் தன்மையை ஏற்படுத்தினார். காங்கிரஸில் பெரிய தீவிர தேசபக்தர், மகா தியாகி என்று சொல்லப்பட்ட வாவே சுப்பிரமணிய ஐயர் என்கிற போலி தேசபக்தர் வர்ணாசிரம பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த காலத்தில் காங்கிரஸில் தான் மாத்திரம் அல்லாமல் அநேக பார்ப்பனரையும் பார்ப்பன இளைஞரையும் யாருடனும் யார் வீட்டிலும் உணவு அருந்த செய்தார் ராஜாஜி. எது எப்படி இருந்தாலும் சமுதாயத்துறையில் இம்மாபெரும் சீர்திருத்தம் செய்த பெருமை ராஜாஜிக்குத்தான் உண்டு. அது மாத்திரமல்ல, கலப்பு திருமணம் என்னும் தன்மையை துணிந்து ஆதரித்தவர் ராஜாஜி அவர்களே ஆவார். 1920 என்று கருதுகிறேன். அருண்டேல் ருக்குமணி அம்மையார் விவாகத்தை பார்ப்பன சமுதாயமே கட்டுப்பாடாக எதிர்த்த காலத்தில் ராஜாஜி அவர்கள் அதை ஆதரித்தார் மற்றும் தனது பெண்ணையே பார்ப்பனர் அல்லாதவருக்கு மணம் செய்து கொடுத்தார். ஆகவே சமுதாயத்துறையில் மாபெரும் சீர்திருத்தம் செய்தவர் ராஜாஜியே ஆவார்.
இந்த காரணங்களால் ராஜாஜி அவர்கள் சென்னை பார்ப்பனர்களான கஸ்தூரி ரங்க ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், ரங்கசாமி ஐயங்கார், சத்தியமூர்த்தி ஐயர் முதலிய பார்ப்பன ஆதிக்க பணிக்காகவே வாழ்ந்த பார்ப்பன கும்பலுக்கு எதிரியாக இருந்தார். இவ்வளவு என்ன உற்சாக காரணமாக தனிப்பட்ட முறையில் சமுதாய தொண்டில் கவனம் செலுத்திக் கொண்டிருந்த என்னை முழுக்க முழுக்க சமுதாய தொண்டனாக ஆக்கிய பெருமை ராஜாஜி அவர்களுக்கே உரியதாகும். என்னை ராஜாஜி அவர்கள்தான் முதல் முதலாக கோயம்புத்தூர் ஜில்லா காங்கிரஸ் செக்ரட்டரி ஆக்கினார். பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செக்ரட்டரி ஆக்கினார். பிறகு அவர்தான் என்னை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக ஆக்கினார். என்னிடம் அவர் முழு நம்பிக்கை வைத்து என்னையே அவர் நமது தலைவர் நாயக்கர் என்று அழைத்ததோடு பார்ப்பனரில் வெகு பேரை என்னை தலைவர் என அழைக்கும்படி செய்தார். நாங்கள் 4-5 ஆண்டுகள் இரண்டர கலந்து நண்பர்களாக இருந்தோம். சகல ரகசியமான காரியங்கள் பற்றி பேசி ஒரு கருத்துடையவராக இருந்தோம். ராஜாஜி என்னோடு உள்ளவரை பகுத்தறிவாதியாகவே இருந்தார் மற்றும் பொது உடைமை கருத்தையும் ஆதரித்தார். விடுதலை 26/12/1972. ஈ.வே. ராமசாமி எந்த விஷயத்திலும் இரண்டிரண்டு கருத்தினை கொண்டவர்தானே. ராஜாஜி விஷயத்திலும் தான் கூறியதிலிருந்து முரண்பட மாட்டேனா என்பது போல் அயோக்கியத்தனமாக முரண்பட்டார். நான் ரெண்டுங்கட்டானாகத்தான் பேசுவேன், உனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொள் என்பாரே தவிர தான் முரண்படுவது குறித்து அதற்காக வெட்கப்பட்டவரே கிடையாது. எனது அனுபவம் என்கிற தலைப்பில் ஈ.வே. ராமசாமி கூறியது: காங்கிரஸில் நான் இருக்கும்போது காங்கிரஸில் ஜாதி வித்தியாசம் பாராட்டக்கூடாது என்று ஒரு தீர்மானம் காங்கிரஸ் கமிட்டியில் நானும் எஸ். ராமநாதனும் சேர்ந்து எங்கள் சொந்த செல்வாக்கில் நிறைவேற்றி வைத்தோம். ஆனால் உடனே திருவாளர்கள் C. Rajagopalachari, doctor Rajan, TVS Sastri, N. S. Varadachari, K. Santhanam முதலாகிய காங்கிரஸ் தலைவர்கள் என்கின்ற பார்ப்பனர்கள் ராஜினாமா செய்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்கிறேன். குடியரசு 12/7/1931. ராஜாஜி மறைவிற்கு பிறகு ராஜாஜி குறித்து ஈ.வே. ராமசாமி கூறியதற்கும் எனது அனுபவம் என சி. ராஜகோபாலாச்சாரி என்ற ராஜாஜி பற்றி ஈ.வே. ராமசாமி கூறுவதற்கும் தான் எவ்வளவு வித்தியாசம் உள்ளது. நான் அறிய ராஜாஜி அவர்கள் 1910-லேயே பார்ப்பனர் அல்லாத மக்களுடன் சமபோஜனம் செய்வார். 1915-இல் பார்ப்பனர் அல்லாத மக்கள் வீட்டில் உணவு அருந்துவார். இது அவருக்கு மாத்திரம் ஏற்படுத்தி கொண்ட சாதனை என்றாலும் காங்கிரஸில் எல்லா பார்ப்பனர்களும் சமபந்தி போஜனம் அருந்துபடி செய்தவர் ராஜாஜி அவர்களே ஆவார் என்றெல்லாம் கூறிய ஈ.வே. ராமசாமி காங்கிரஸில் ஜாதி வித்தியாசம் பாராட்டக்கூடாது என்று ஒரு தீர்மானம் போட்டதற்கு ராஜாஜி எதிர்த்தார் என சொன்னால் அது பித்தலாட்டமாகத்தானே இருக்கும். ஈ.வே. ராமசாமி ராஜாஜி குறித்து இருவேறு விதமாக கூறுகிறார். எது எப்படியானாலும் இரண்டில் ஏதோ ஒன்றுதான் உண்மையாக இருக்க வேண்டும். ஏதோ ஒன்று மட்டும் உண்மையாக இருந்தால் ஈ.வே. ராமசாமி கூறிய இன்னொன்று பொய்யானதாகத்தானே இருக்கும். அதாவது அவர் பொய்யராக ஆகிறாரா இல்லையா? சரி, இரண்டில் எது பொய் எது மெய் அதை நாமே கண்டுகொள்ள முடியும். பார்ப்பனர்களை வைத்து திருமணம் முடிக்க கூடாது என்று ஊருக்கெல்லாம் பாடம் எடுத்த ஈ.வே. ராமசாமி சற்றும் அறிவு நாணயமில்லாமல் அதிலிருந்து பிறண்டு பார்ப்பன ராஜாஜியிடம்தானே ஆலோசனை கேட்டார். எந்த திராவிடர்களிடமும் ஆலோசனை கேட்டார்? இல்லையே. காங்கிரஸில் ஜாதி வித்தியாசம் பாராட்டக்கூடாது என்ற தீர்மானத்திற்கு எதிர்ப்பு காட்டிய நபராக ராஜாஜி இருந்திருந்தால் இந்த ஜாதி வெறியனோடு நமக்கென்ன சங்காத்தம் வேண்டி கிடக்கிறது என்ற ராஜாஜியின் நட்பை முழுமையாக ஈ.வே. ராமசாமி நிராகரித்திருக்கத்தானே செய்திருப்பார். ஆனால் அவ்வாறாக செய்யாமல் நட்பை தொடர்ந்திருக்கிறார் என்றால் ஈ.வே. ராமசாமி சொன்னபடியே ஜாதி வித்தியாசம் பார்க்காத நபராக இருந்ததால் தானே வேலை மனக்கட்டு மணியம்மையை மணக்க ஆலோசனை கேட்க போனார். ஆக இதன் மூலம் ஈ.வே. ராமசாமி எனது அனுபவத்தில் ராஜாஜி பற்றி கூறியது பொய் என விளங்குகிறது. ஈ.வே. ராமசாமியும் பொய்யர் என புலப்படுகிறது. மணியம்மையுடனான தம் திருமணம் குறித்து விவாதிக்க எல்லாம் வேலை மனக்கட்டு ராஜாஜியை போய் பார்த்த ஈ.வே. ராமசாமி ராஜாஜி குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்தபோது அதை கைவிட வேண்டும் என்பதற்காக நேரில் போய் பார்த்து சொல்ல தோன்றவில்லையே. குலக்கல்வி திட்ட முறையை விட கல்யாணம்தான் ஈ.வே. ராமசாமிக்கு பெரிதாய் தோன்றியுள்ளது.
ஈ.வே. ராமசாமி தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்தினருக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என சொல்லி காங்கிரசிலிருந்து விலகியதாக கதை சொல்வார்கள். ஆனால் உண்மை என்னவெனில் காங்கிரஸில் அவர் தலைவர் பதவி பெற்றதே தாழ்த்தப்பட்டோரை சிறுபான்மை சமூகத்தாரை சுரண்டிதானே, ஏமாற்றி மோச நாசம் செய்து தலைவர் பதவியை பெற்ற அவர்தானே. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியை ஈ.வே. ராமசாமி பெற்ற கதையை பார்ப்போம். தலைவர் பதவிக்கு ஈ.வே.ராவை ராஜாஜி அமர்த்திய சம்பவம் 1923 நடந்தது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவிக்கு ஈ.வே.ரா பெயரை ராஜாஜி முன்மொழிந்தார். ராஜாஜியால் முன்மொழியப்பட்ட காரணத்தால் எதிர்தரப்பு வேட்பாளர் வெற்றி பெற முடியவில்லை. ஆகவே தேர்தல் நடைபெறவில்லை என ஒரு சிலர் குற்றம் சாட்டினர். முறையாக உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு அந்த உறுப்பினர்களை கொண்ட முதல் கூட்டம் டிசம்பர் 2, 1923 திருச்சியில் நடந்தது. கூட்டத்தில் S. Srinivasa Iyengar, Singaravelu Chettiar, E.V. Ramasamy Naicker, C. Rajagopalachariar, T.S.S. Rajan, Thiruvika Sathyamurthy, Vavesu Iyer போன்ற முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக தலைவர் பதவிக்கு சீனிவாச ஐயங்கார், திருவிக, டாக்டர் வரதராஜலு நாயுடு ஆகியோர்களின் பெயர்கள் முன்மொழியப்பட்டு இறுதியில் ஈ.வே. ராமசாமி நாயக்கருக்கும் ஜனாப் யாகூப் ஹசன் சேட்டுக்கும் போட்டி இருந்தது. முதலில் ஈ.வே. ராமசாமி நாயக்கரின் பெயர் ஓட்டுக்கு விடப்பட்டது. அவருடைய பெயரை சொல்லும் போது சி. ராஜகோபாலாச்சாரியார் முன்மொழிந்த ஸ்ரீமான் ராமசாமி நாயக்கருக்கு ஓட்டு போடுபவர்கள் கையை தூக்குங்கள் என உபத்தலைவர் TSS Rajan சொன்னார். அவருக்கு 100க்கும் மேற்பட்ட ஓட்டுகள் கிடைத்தன. யாகூப் ஹசன் சேட்டுக்கு 20 ஓட்டுகள் கிடைத்தன. இப்படி நடந்தது ஸ்ரீமான் ராஜகோபாலாச்சாரியார் சூழ்ச்சி என முஸ்லிம் உறுப்பினர்கள் ஆட்சேபித்தனர். சிலர் பகிரங்கமாக அறிக்கை விட்டனர். அக்காலத்தில் நிலவிய காங்கிரஸ் கட்சியின் உள்கட்சி சண்டையை இச்செய்திகள் வெளிச்சம் போட்டு காட்டினாலும் ராஜாஜிக்கும் ஈ.வே. ராமசாமிக்கும் இடையே இருந்த பிணைப்பை இச்செய்திகள் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். டிசம்பர் 25, 1993 வே. ஆனைமுத்து வெளியிட்ட ஈ.வே. ராவின் 115வது பிறந்த நாள் மலரிலிருந்து.
ஆக கூட்டுக் களவாணிகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள் ராஜாஜியும் ஈ.வே. ராமசாமியும் எனச் சொல்லலாம். தேர்தல் நியாயமாக நடக்கவில்லை என அறிய முடிகிறது. சிறுபான்மை சமூகத்தவருக்கு பிரதிநிதித்துவம் இல்லை என பிற்காலத்தில் நீலி கண்ணீர் விட்ட ஈ.வே. ராமசாமி தன் காலத்தில் ராஜாஜியுடன் மோசடியில் ஈடுபட்டு பதவி பெற்றார் என அறிய முடிகிறது. இதில் யார் உத்தமன், யார் அயோக்கியன்? இத்தகைய ஈ.வே. ராமசாமி தான் ரெண்டுங்கட்டானாக ராஜாஜி விஷயத்தில் ஆதரித்து எதிர்த்து என இரு வேறு நிலைப்பாடுகளுடன் இருந்திருக்கிறார். ஈ.வே. ராமசாமி தம் வாழ்நாளில் ஆதரித்து பின் எதிர்க்காத அல்லது எதிர்த்து பின் ஆதரிக்காத ஏதாவது ஒரே ஒரு விஷயமாவது உள்ளதா? ராஜாஜி விஷயத்திலும் அதுவே நடந்தது.